மதுரை செல்லூரைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியிடம் தங்க புதையல் கிடைத்திருப்பதாக கூறி மோசடி செய்ய முயன்ற ஆடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அழைப்பு வந்த எண்ணிற்கு மீண்டும் தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் அந்த மோசடி ஆசாமி பேசும் ஆடியோவை கேட்கலாம்.
ஆ நான் டிரைவர் ராஜுண்ணா.
ஹலோ கே
ஆ ஆ நல்லா இருக்குண்ணா.
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
நான் அண்ணா மாதிரி இருந்தால் நினச்சி உங்களுக்கு சொல்லுண்ணா.
ஆ
எங்கள் ஊரில், நான் ஊரில் கர்நாடகத்துலேயே, நாங்கள் ஊர்லண்ணா ஒரு பாட்டா பாட்டி இருக்கிறாங்கண்ணா.
ஆ ஆ ஆ சரி
ஆ பாட்டா பாட்டிக்கு மூணு பொட்டு பசங்க இருக்கிறாங்க.
சரி.
ஆ பாட்டா பாட்டிக்கு எங்கள் ஊரில் ஒரு இருபது வருஷத்துல எங்கள் ஊரில் இருக்கிறாங்களா.
ம் ம்.
ஒரு வீடு கட்டுறதுக்கு எங்கள் ஊர் பெரிய பெரிய ஆளும் சைட் கொடுத்திக்கிறாங்க.
சரி
ஆ சைட்லேயே வீடு கட்டிக்கல, காசுல வீடு கட்டுறது அங்கேயே விட்டுக்கிறாரு.
சரி.
அதான் நேற்று நேற்று போயிட்டு வீடு கட்டணுன்ட்டு பேசிமெண்ட்டு போட்டுட்டு பேசிமெண்ட்டு குணாதி வாங்கி வாங்கிட்டு எடுத்துட்டு பேசிமெண்ட் போடுறது.
ஆ
ஆ பேசிமெண்ட் போடுறதுக்கு போனப்போ தான் என்ன இருக்குது, ஒரு கும்பம் கடிச்சிக்கிறது. நான் சின்ன கும்பம் மாதிரி கடிச்சிக்கிறது.
சரி.
ஆ கும்பத்தில் என்ன இருக்குது, எப்படி இருக்குது பார்க்கணுன்ட்டு ஓப்பன் பண்ணிட்டு பார்த்துக்கிறாரு.
ஆ
பார்த்த அப்புறம் தான் ஒரு முப்பத்தொண்டு வெள்ளி காயின் கடிச்சிக்கிறதுண்ணா.
சரி.
ஒரு மூணு மூணு கிலோ தங்கு கடிச்சிக்கிறதுண்ணா. சின்ன சின்ன காயின் மாதிரி இருக்குது தங்கு
சரி சரி.
தங்க கடிச்சிக்கிறது. அதே முன்னாடி அண்ணன் இருக்கிறாங்கப்பா, அண்ணன் கிட்ட பேசி பார்க்குறேன், அண்ணன் வியாபாரம் முடிச்சு கொடுக்குறாங்க, நான் கேட்டு பார்த்துட்டு சொல்லிட்டேன் உங்களுக்கு சொன்னேண்ணா.
ஆ ரைட்டு ரைட்டு.
அதே உங்கள்கிட்ட சொன்னேண்ணா, வியாபாரம் முடிச்சு கொடுக்குறேங்கண்ணா.
எவ்வளோ இருக்குன்றீங்க அதில்?
ஒரு மூணு கிலோ இருக்குதுண்ணா தங்கு. அதான் ஒரு நம்பிக்கை வச்சுட்டு உங்களுக்கு ஆனால் அண்ணான்னு சொன்னேன் உங்களுக்கு.
சரி சரி. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நான் உங்கள்கிட்ட என்னென்னு பேசுகிறேன் பார்த்துட்டு. இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க நீங்கள்?
சரி சரிங்க. நாங்கள் ஊரில் இருக்கிறேன், நான் இப்போ கர்நாடகாவில் இருக்கிறேன்.
ஆ
வர கையில் வர சொன்னோம், ஒரு பேர் ரெண்டு பேர் வர கையில் வர சொன்னோம். எங்கள் ஊருக்கு வரது வேணாம், நான் அவருக்கு ஊருக்கு போயிட்டு போகிறது வேணாம், சென்ட்ரல் பஸ்க்காங்க வர சொல்லு.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் நீ ரெண்டு பேரும் ஒரு கால் கிலோ ஷாம்பலுக்கு பொருள் வாங்கிக்கிறேன்.
ம் கண்டிப்பாக.
ரெண்டு பேர் போகணும், ஒரு சென்டர் நேரத்துக்கு போகணும். அவரு வர சொல்லு, அங்கே வெயிட் ஆகிட்டு பொருள் காமிக்கிறேன். அவர் கைக்கே போடுற பொருளா அவர் கைக்கே பார்த்துக்கணும்.
ம்
ஆ ஒரு பீஸா ரெண்டு பீஸா எடுத்துன்னு போய் அவர் ஊருக்கு போய் நல்லா கடலுக்கு போய் செக் பண்ண சொல்லு.
ம் ம்
ஓகே ஆச்சா நெக்ஸ்ட் டைம் அவருக்கு போய் கொடுக்க சொல்லப்பான்னு சொல்லிக்கிறாங்கண்ணே.
ம் வந்து வந்து கொடுத்துருவோம் கேட்டு.
ஆனால் யார் கையெடுத்து கும்பிட்றண்ணா, யாருக்கும் சொல்லாதுண்ணா.
சரிங்க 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 சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.